தினக்காற்று செய்திகள்.
ஆ இப்படி மறைச்சிக்கிட்டா என்ன செய்யறது?
இருபத்தி இருபத்தி ரெண்டு கொடுத்தேங்க சார். ஏற்கனவே நாற்பத்தி நாலு மாவட்டம் ஃபுல்லாக நூற்றி முப்பத்தொன்று சார். நம்ம விருதுநகருக்கு மட்டும் நாற்பத்தி நாலு இருக்கு சார். நாற்பத்தி நாலு பிரைவேட் இருக்கு சார். இப்போ நியூ சார், நியூ.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் போக்குவரத்து வசதியே இல்லாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு தலைவர் கலைஞர் வழியில் மினி பேருந்துகளை எல்லா கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமத்தில் இருக்கிறவர்கள் நகரங்களுக்கோ அல்ல வேறு இடங்களுக்கோ போவதற்கு சிரமமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு தமிழகம் எங்கும் இந்த மினி பேருந்து துவக்கி வைக்கிற நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவர் கைப்பட இன்றைக்கு ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய விருதுநகரில் இன்றைக்கு மினி பேருந்து பதினேழு வழித்தடங்களில் நம்முடைய ஊரில் இன்றைக்கு நாம் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். இது போக ஏற்கனவே நாற்பத்தி நாலு வழித்தடங்களில் மினி பேருந்துகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு எல்லா இடங்களிலுக்கும் அரசனுடைய போக்குவரத்து கழகங்கள் இன்றைக்கு எல்லா கிராமங்களுக்கும் சென்றடையக்கூடிய வழியிலே நாம் அதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்முடைய போக்குவரத்துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லா கிராமங்களுக்கும் நாங்களும் எம்எல்ஏக்கள் சும்மா இருப்பதில்லை. அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊருக்கு போய் நேரத்திலும் மக்கள் குறைகளை கேட்கிற சொல்லுகிற நேரத்தில் அதை உடனுக்குடன் போக்குவரத்துறை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கு செல்கிற மாணவர்கள் காலையிலே பள்ளிக்கு செல்வதற்கும் அதே போல் மாலை ஊர் வீடு திரும்புவதற்கு வசதியாகவும், காலையில் வேலைக்கு வருகிறவர்கள் நகரங்களுக்கு வருவதற்கும் மாலை வீடு செல்வதற்கு வசதியாக இரண்டு இரண்டு நேரங்களில் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு போ நம்முடைய தமிழக அரசினுடைய போக்குவரத்துறையின் சார்பாக எல்லா வழித்தடங்களிலும் நிறைய பேருந்துகள் நம்முடைய மாவட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தான் அந்த மினி பஸ் இன்றைக்கு பதினேழு தான் நாம் ஓட்டி கொண்டிருக்கோம். காரணம் அவர் தான் டிமாண்ட். ஏன்னா எல்லா அரசாங்க பஸ் ஓடு அரசாங்க பஸ் இத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்க ஓடாத பகுதியில் தான் இந்த பஸ் ஓட வேண்டும் என்று இருக்க அந்த நாம்ஸ் இருக்கிற காரணத்தால் எல்லா இடங்களிலும் நம்முடைய அரசு பஸ் ஓடுகிறது. ஆகவே இன்றைக்கு பதினேழு இடங்களுக்கும் நம்முடைய மாவட்டத்தில் போக்குவரத்து வசதியே இல்லை, நாங்கள் கஷ்டப்படுகிறோம், பஸ் இல்லை என்று சொல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அந்த நல்ல பணியை இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.